சாப்பிடுவாரு. எனக்கு இப்போ பள்ளிக்கு நேரமாகுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு எல்லாத்தையும் நானே கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிள்ளையாரே கற்றுத்தராரு. அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பி கோயிலை விட்டு வெளியே வரும்போது எல்லாரும் பிரசாதம் கேட்குறாங்க. அதையெல்லாம் பிள்ளையார் சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மாவும் பிரசாதம் கேட்குறாங்க. அது பிள்ளையார் சாப்பிட்டுட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு வேலையை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 2-3 நாள் இப்படியே நடக்குது. ஒரு நாள் அவங்க அப்பா ஊருக்கு போனவர் திரும்ப வந்துட்டார். வந்து அவங்க அம்மா சொன்னதெல்லாம் கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த மாதிரி பையன் கோயிலுக்கு போகிறான், போயிட்டு பிரசாதத்தை திரும்ப கொண்டு வர மாட்டேங்கிறான், என்ன ஆகுதுன்னே தெரில அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன பையன் இவ்வளோ பொய் சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அப்போது அடுத்த நாள் அவங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வந்த காலத்தில், நம்பி இன்னைக்கு நீயே போய் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிடு அப்படின்னு சொல்லி நம்பியை அனுப்பி வைக்கிறாங்க. அப்பயும் நம்பியாண்டார் நம்பி வந்து பூஜை பண்ண போகும்போது அவங்க அப்பா ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. பிள்ளையாரப்பா வந்து சாப்பிடுப்பான்னா சாப்பிடல. மறுபடியும் செவுத்துல முட்டிக்க போகும்போது மறுபடியும் பிள்ளையார் வந்து சாப்பிட்றாரு. அதை அவங்க அப்பா பார்த்துட்டாரு. அவங்க அப்பா பார்த்ததுலேருந்து அப்படியே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ராஜராஜ சோழன் வரலும் தெரியுது. உடனே அவர் வராரு. பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது கரும்பு, கொழுக்கட்டை அதையெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு. சும்மா கொடுத்து அனுப்பல, வண்டி வண்டியாக கொடுத்து அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட, நம்பி இதையெல்லாம் நான் பிள்ளையார் சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்தேன், அவரை ஏற்றுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்பியாண்டார் நம்பிகிட்ட கேட்பாரு. சரி அப்படின்னு சொல்லி பிள்ளையாரும் அதை சாப்பிடுவார். வண்டி வண்டியாக சாப்பிடுவார். சாப்பிட்டதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் அவரோட கவலையை சொல்கிறாரு. இந்த மாதிரி யாரோ மூவர் முதலிகள் பாடினதான் அந்த பாட்டு கிடைக்க வாய்ப்பே இல்லையா, ஆனால் அந்த பாட்டு பிள்ளையார்கிட்ட கேட்டு அது எங்கே இருக்குன்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி நான் கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கும்போது பிள்ளையார் வந்து சிதம்பரத்தில் ஒரு அறையில் பூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு போய் சிதம்பரத்துக்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்தணர்கள் சொல்கிறாங்க, அதே மூவர் முதலிகள் வந்தால் தான் நாங்கள் அறையை நீக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜராஜ சோழன் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. அவங்க தான் சாமி கிட்ட இரண்டரை கலந்துட்டாங்களே, அவங்கள நான் எப்படி திரும்ப கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் சரி நாளைக்கு மூவர் முதலிகள் வருவாங்க, நீங்கள் நாளைக்கு அறையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். மூவர் முதலிகள்னால் வேறு யாரும் இல்லை, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். நாளைக்கு அவங்க 3 பேரும் வருவாங்க, நீங்கள் நாளைக்கு அறையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் நம்பியாண்டார் நம்பி கிளம்பிடுவாங்க. நாளைக்கு அந்த ஊரே அலங்காரம் பண்ணுறாங்க.
இலை தோரணம், வாழை இலை தோரணம் எல்லாத்தையும் போட்டு வாழை மரம் எல்லாத்தையும் கட்டி அந்த ஊரே அவ்வளோ அலங்காரமாக பண்ணி தூப தீபம்லாம் காட்டி அவ்வளோ பத்திரமா அவ்வளோ அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ராஜராஜ சோழன் மூவர் முதலிகளை கைலாய வாத்தியத்தோடு கூட்டிகிட்டு வராரு. சிதம்பர கோயிலில் வச்சுட்டு தரையை நீக்கி காமிக்கிறார் பல்லாக்குல இருந்து. இதோ மூவர் முதலிகள் வந்துட்டாங்க, நீங்கள் இங்கே அறை நீக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எல்லாரும் ஐம்பொன் திருமேனியாக எழுந்தருளி இருக்காங்க. அதனால அந்தணர்கள்லாம் கேட்குறாங்க, சுவாமி இவங்கெல்லாம் ராஜா இவங்கெல்லாம் ஐம்பொன் திருமேனியாக இருக்காங்களே, இவங்களை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, இவங்களை நீங்கள் ஐம்பொன் திருமேனி அப்படின்னு சொன்னீங்கன்னா நடராஜரும் வெறும் திருமேனி தான், இவங்களை நீங்கள் சாமியாக பார்த்தீங்கன்னா நடராஜரும் சுவாமி தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க ஒத்துக்கிட்டு அறை எங்கே இருக்குன்ட்டு அங்கே ஒரு பிள்ளையார்கிட்ட கேட்குறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு அவர் கை காமிச்சிருப்பார். அவர் பேர் திருமுறை காட்டிய விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் போய் பார்த்தோம்னா அவர் கை காமிச்ச வண்ணமாகவே இருப்பார். அவங்க போய் அறையை நீக்கி பார்த்தா திருமுறையெல்லாம் செல்லழிச்சு கிடக்கும். இவ்வளோ பாடுபட்டும் வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்னு நினைக்கும் போது அப்போ ஒரு அசரீதி கேட்டதாக சொல்கிறாங்க. இக்காலத்திற்கு தகுந்த பாடல்களையே நாம் வைத்துள்ளோம் அப்படின்ட்டு ஒரு அசரீதி கேட்டதாக சொல்கிறாங்க. சரி, அப்புறம் சரி ராஜராஜ சோழன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. திருமுறைகள்லாம் கரெக்டாக வரிசையாக இல்லை. அதனால நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட கொடுத்து இதை நீங்கள் தான் தொகுத்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. நம்பியாண்டார் நம்பியும் சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் 1 2 3 திருஞான சம்பந்தரோட திருப்பதிகமாகவும், 4 5 6 திருநாவுக்கரசரோட திருப்பதிகமாகவும், 7 சுந்தரமூர்த்தி நாயனாரோட திருப்பதிகமாகவும், 8 மாணிக்கவாசகரோட திருப்பதிகமாகவும், 9 9 ஆசிரியர்களோடதாகவும், 10 காரைக்கால் அம்மையாரோடதாகவும், 11 இவராக ஒரு பாடல்கள் எழுதுறாரு, பாடல் எழுதுறாரு. திருத்தொண்டர் தொகை அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க, அது எழுதுறாரு. இவர் சுவாமி மேலே அளவில்லாத அன்பும் பக்தியும் வச்சிருப்பாராம். அன்பும் பக்தியும் வச்சு இன்றைய தினம் புனர்பூச நட்சத்திரத்தில் சிவபெருமான் திருவடியை சேர்ந்தார். இதே போல் நாமும் சுவாமி மேலே அளவில்லாத அன்பும் அடியார்கள் மேலே அளவில்லாத பக்தியும் வச்சு சிவபெருமான் திருவடியை அடைய முயற்சிப்போம். எம்பெருமான் நம்பியாண்டார் நம்பி மலரடிகள், பொல்லா பிள்ளையார் மலரடிகள்.